ஏம்மை, என்னத்தை திங்கிற?
சுண்டல் தான்.
எங்க என்னைய பற்றி நாலு வார்த்தை பெருமையாக மக்களுக்கு சொல்லு ஓ வாயில்.
பெருமை என்ன, இந்த ஒரு கத்திரிக்காயை பாதி கத்திரிக்காயை அறுத்து குழம்பு வைப்பேன் அந்த அப்போ. அதில் வந்து ஒரு சிக்கனமாக, அது சிக்கனமாக இருக்கின்றது ஒன்று.
ஆ
வாய் வாயான வாய் பேசுகிற, எதை போடணும் எதை வைக்கணும் எதை சொல்லணும் எதை வைக்கணும் அப்படின்லாம் தெரியுது.
ஆ ஆ
நீ பாட்ட நோட்டை ஓட்டப்படுகிற நண்டை நண்டு விட்டாப்புல விட்டுக்கிட்டு அதை நீ செய்கிற. அது ஒன்று மட்டும் எனக்கு உன் மேலே பிடிக்கல.
ஆ
அப்புறம் வந்து கெட்டிக்காரின்றத கரெக்டாக நீ இருந்துச்சுல்ல.
ஆ ஆ ஆ ஆ
படுத்தாலும் படுப்பேன், எந்திரிச்சாலும் கட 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 கடன்னு சோறாக்கி குழம்பு வச்சு பிள்ளைகளை கவனிச்சு குளிக்க வச்சு குளிக்க வச்சு பள்ளிக்கூடம் அனுப்பி விடுவேன்.
ஆ
அதுல பரவாயில்ல.
ஆ
வேற வழியில வந்து வள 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 வளன்னு பேசுறது, ஒரு சொல்ல இதை சொல்லணும் இதை சொல்லக்கூடாதுங்கிறது, அது எத்தனை தினமும் உனக்கு பாடம் பாடமாக சொல்லி கொடுத்துட்டேன், அது உனக்கு தெரியல.
ஆ ஆ ஆ ம் ம்
உன் பெருமை என்னண்டா, இந்த பள்ளிக்கூடத்தில் படித்த சிக்கனத்தில் இந்த வாய் கொடுக்குற தீனியில் வச்சு சிக்கனமாக வச்சு நாளைக்கு ஒன்று இன்னைக்கு ஒன்று திண்டே பழகி வந்திருப்பவருக்கு அப்படியே குடும்பத்தையும் கொண்டு வந்துட்டேன்.
ஆ ஆ ஆ
அது ஒன்று எனக்கு பெருமை.
நீ என்ன இப்படி சொல்லிட்ட? சீமா அப்பா வேணா அப்படி பார்த்துக்கிறேன், அதை சொல்லு.
அது சீமானா நல்லா க்ளீனாக வச்சுருக்கேன், அது ஒன்றே நல்லா வச்சுருக்கல, அதனால நீ அதை நல்லா வச்சுருக்க.
ஆ ஆ ஆத்தாடி, இதை எதிர்பார்க்கல.
இதே நேரத்தில் குடிச்சுப்புட்டு நான் பாட்டை கிடக்கேன்னு கிடந்துச்சுண்டா நீ பார்க்க மாட்டேன்.
ஆ ஆ ஆ
அது சம்பாரிச்சு கொண்டாந்து உங்க கையில் காசை கொடுக்கும், நீ பார்க்குற.
ஆ ஆ என்னங்க பல உண்மையும் அம்மா புட்டு புட்டு வைக்குது.
அது எனக்கு தெரியாது. ஆ ஆமாம், அது சிக்கனை கறிதேன்.
ஆ
என் மக சிக்கனை மாதிரி எல்லா மக்களும் சிக்கனமாக இருக்கிட்டேன்.
ஆ
எல்லா பேரும் நல்லபடியாக பேச கேட்டு கூட நீங்களும் ஒரு தொழில் ஆரம்பிங்க.
ஆ ஆ
புதன்கிழமை புதன்கிழமை ரொம்ப கஷ்டம் என் மகளுக்கு.
ஆ
சமோசா ஓட்டா கொள்ளா எடுக்க அதுக்கெல்லாம் வேலைங்க.
ஆ
அதோட நானும் ஊரில் இருந்து ஓடியாந்து அவளுக்கு ஒரு உதவி ஏற்பட்டு அங்கேருந்து கார் ஏறி ஓடி இறத்தேன்.
ஆ
அது மாதிரி எல்லா மக்களும் வாங்க, அன்னைக்கு சமோசா திங்கிறதுக்கு வாங்குறதுக்கு வாங்க.
ஆ
அது
ஆ இதுதாங்க என் பெருமை. என் பெருமை எங்கள் அம்மா பெலமா சொல்லிருச்சு.
ஆமாம்.
லைக் பண்ணுங்க என் எங்கள் அம்மா சொன்ன பெருமைக்கெல்லாம்.
ம் ம் அது லைட்டு போட்டுருவாங்க.
லைக் கேளுமா, லைட் கேளுமா.
லைட்டு போடுங்க, லைட்டு போடுங்க அத்தை.
ஆ நல்லா கேளு, நல்லா கேளு. ஆ
எல்லாரும் லைட்டு போட்டு சாயந்தரம் அண்ணனே குளிச்சு குளிச்சுட்டு சேலையை கட்டிக்கிட்டு சமோசா வாங்க வாங்க, வடை வாங்க வாங்க, ஆத்தா கொட்டை போயிருந்தீங்க.
ம் ஆ ஆத்தா கொட்டை பெருமைங்க கூட்டு. நான் போய் என்ன வேலையை பார்க்குறேங்க.